ஹலோ, ரமா ரமா பூ போடு. அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அடுத்த பகுதியை பார்ப்போம். எங்கள் உரையாடலை தொடர்ந்து ஒரு நீண்ட நேரம் மௌனம் நிலவுகிறது. நமது யோகாவின் மூலம் பெறக்கூடிய வேறு சில விசித்திரமான சக்திகளும் உள்ளன. ஆனால் இந்த சீரழிந்த நாட்களில் அவற்றை பெறுவதற்கு யார் அதிக விலை கொடுப்பார்கள்? மற்றொரு இடைநிறுத்தம் வந்தது. அன்றாட உலகில் வாழ்ந்து வேலை செய்யும் நாம் அத்தகைய சக்திகளை தேடாமல் செய்ய போதுமானதை செய்கிறோம் என்று எனது சகாப்தத்தை பாதுகாக்க நான் துணிகிறேன். ஆம் என்று பிரம்மா ஒப்புக்கொள்கிறார். இந்த உடல் கட்டுப்பாட்டு பாதை சிலருக்கு மட்டுமே. அதனால்தான் நமது அறிவியல் ஆசிரியர்கள் பல நூற்றாண்டுகளாக இதை ஒரு ரகசியமாகவே வைத்திருக்கிறார்கள். அவர்கள் மாணவர்களை தேடுவது பெரும்பாலும் இல்லை, மாணவர்கள்தான் அவர்களை தேட வேண்டும். அடுத்த முறை நாங்கள் சந்திக்கும் போது பிரம்மா என் அறைக்கு வருவார். மாலை நேரம் ஆகிவிட்டது. விரைவில் நாங்கள் இரவு உணவிற்கு சென்று பிறகு சற்று ஓய்வு எடுத்துக்கொண்டோம். சாப்பிட்டுவிட்டு சிறிது நேரம் ஓய்வெடுத்த பிறகு நாங்கள் நிலவொளி வராந்தாவில் வெளியே உட்கார்ந்தோம். அங்கு நான் ஒரு டெக் நாற்காலியில் உட்காருகிறேன். அதே நேரத்தில் யோகி தரையில் ஒரு பாயை விரித்து கொண்டு அதில் வசதியாக அமர்ந்து கொள்கிறார். பல நிமிடங்கள் நாங்கள் முழு நிலாவை பிரகாசமாக இருக்கும் அந்த ஒளியை பார்த்து கொண்டு அமைதியாக அனுபவித்து கொண்டு இருக்கிறோம். எங்கள் கடைசி சந்திப்பின் வியக்கத்தக்க நிகழ்வுகளை நான் இன்றும் மறக்கவில்லை என்பதால் மரணத்தின் போது விரல்களை பிடுங்கும் மனிதர்களின் இந்த நம்ப முடியாத விஷயத்தை நான் மீண்டும் சொல்ல விரைவில் வரவில்லை. ஏன் கூடாது என்று பிரம்மா தனக்கு பிடித்த கேள்வியை கேட்கிறார். நமது உடல் கட்டுப்பாட்டு யோகாவின் திறமையான ஒருவர் தெற்கே உள்ள நீலகிரி மலைகளுக்கு மத்தியில் இருக்கிறார். அவர் ஒருபோதும் தனது பின்வாங்கலில் இருந்து அசையவே இல்லை. வடக்கில் இமயமலையில் ஒரு குகையை தனது வீடாக கொண்டு மற்றொருவர் வாழ்கிறார். இந்த மனிதர்களை நீங்கள் சந்திக்க முடியாது, ஏனென்றால் அவர்கள் இந்த உலகத்தை வெறுக்கிறார்கள்.
ஆனாலும் அவர்களின் இருப்பு நம்மிடையே ஒரு பாரம்பரியம். அவர்கள் தங்கள் ஆயுளை நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக நீடித்து உள்ளனர் என்று நமக்கு சொல்லப்படுகிறது. நீங்க இதை உண்மையிலேயே நம்புறீங்களா? நான் மரியாதையான சந்தேகத்துடன் கேட்டேன். சந்தேகமே இல்லை. என் சொந்த எஜமானரின் காணக்கூடிய உதாரணம் எனக்கு இருக்கு. பல நாட்களாக என் மனதில் இருந்த ஒரு கேள்வி மீண்டும் முன்னுக்கு வருகிறது. இதுவரை நான் அதை வெளிப்படுத்த தயங்கினேன். ஆனால் இப்போது எங்கள் நட்பு மிக நெருக்கமாகிவிட்டதால் அந்த கேள்விக்கு ஒரு தைரியமான வெளிப்பாட்டை கொடுக்க முடிவு செய்துள்ளேன். நான் யோகியை உன்னிப்பாக பார்த்து, பிரம்மா, உன் குரு யார் என்று கேட்டேன். சிறிது நேரம் அவர் என் பார்வையை திரும்பி பார்த்தார். ஆனால் எந்த பதிலும் கூறவில்லை. அவர் பிறகு மெல்ல சொல்ல ஆரம்பித்தார். அவர் பேசும்போது அவரது குரல் மெதுவாகவும் கடுமையாகவும் இருந்தது. அவர் தனது தென்னக சீடர்களுக்கு எறும்பு சுவாமி என்று அழைக்கப்படுகிறார். அதாவது எறும்பு ஆசிரியர். என்ன ஒரு வினோதமான பெயர்! நான் கேட்டேன். என் எஜமானர் எப்போதும் ஒரு பை நிறைய அரிசி பொடியை எடுத்து செல்வார். அதில் இருந்து எறும்புகளுக்கு அவர் எங்கிருந்தாலும் உணவளிப்பார். ஆனால் வடக்கிலும் அவர் சில சமயங்களில் தங்கும் இமயமலை கிராமங்களிலும் அவருக்கு வேறொரு பெயர் உண்டு. அப்படியானால் அவர் உங்கள் உடல் கட்டுப்பாட்டு யோகாவில் சரியாக செய்கிறாரா? ஆமாம். அவருக்கு 400 வயதுக்கு மேல் இருக்கும்னு நான் நம்புறேன், பிரம்மா அமைதியாக சொன்னார். அவர் இத்தனை வருடம் உயிருடன் இருக்கிறார் என்று நீங்கள் நம்புகிறீர்களா? எனக்கான வாக்கியத்தை முடிக்கிறார். பதட்டமான இடைநிறுத்தம் முடிந்ததும் அவர் பதில் சொல்கிறார். நான் திகைப்புடன் அவரை பார்க்கிறேன். முகலாய பேரரசர்கள் ஆட்சி காலத்தில் என்ன நடந்தது என்பதை அவர் பலமுறை எனக்கு விவரித்துள்ளார் என்று யோகி மேலும் கூறுகிறார். மேலும் உங்கள் ஆங்கில இந்திய நிறுவனம் முதன் முதலில் ஆட்சி செய்த நாட்களில் கதைகளை அவர் எனக்கு சொல்லியுள்ளார் என்று பதிலளித்தார். நன்றி, வணக்கம். ரமா ரமா பூ போட்டு.